Hello friends, welcome to makkalsevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுத்துறையிலேருந்து ஒரு முக்கிய அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் சார்பில் இந்த ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இதில் எந்தமான ஆர்டர் பிறப்பிச்சிருக்காங்க அதை பற்றி பார்க்கலாம். The Inspector General of Registration has proposed to reduce the fees prescribed in the table of fees under section எழுபத்தெட்டு ஆஃப் the registration act படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலு பர்சன்ட் டு ரெண்டு பர்சன்ட்டாக ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி registration of sale certificate issued by the authorised officer of the bank under the said act. அதாவது இப்போ வந்து பாருங்க, பேங்க்லேருந்து ஒரு சொத்து பத்திரத்தை வந்து பார்த்தா அந்த சேல் சர்டிஃபிகேட்டை வந்து பதிவு பண்ணுவாங்க பாருங்க. அதுக்கான அந்த விற்பனை சான்றுக்கு நாலு பர்சன்டாக இருந்த கட்டணத்தை இப்போ ரெண்டு சதவீதமாக நீங்கள் குறைங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசுக்கு வலியுறுத்திருக்காங்க. தமிழக அரசும் இதை வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். அதாவது சம்மந்தப்பட்ட பேங்க் அத்தாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சொத்துலாம் ப்ராப்பர்ட்டிஸுக்கான அந்த சேல் சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், அதை வந்து பத்திரப்பதிவில் பதிவு சொன்ன அதுக்கான அந்த சேல் சர்டிஃபிகேட்டுக்கு நாலு பர்சன்ட்லேருந்து ரெண்டு பர்சன்டாக வந்து பார்த்தா கட்டணத்தை வந்து குறைச்சி தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல நியூஸ் தான். அதாவது நம்ம பேங்க்கெல்லாம் வந்து பார்த்தா ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சு லோன் வாங்கும், அந்த மாதிரி சமயத்தில் அவங்க வந்து பார்த்தா அந்த மார்டேஜ் மாரி பதிவு பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக அந்த சேல் சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், விற்பனை சான்றுக்கு, அதுக்கு நாலு பர்சன்ட்லேருந்து ரெண்டு பர்சனாக பதிவு கட்டணத்தை குறைச்சி தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.